கதை கேளு சங்கீத கதை கேளு, கதை கேளு கதை கேளு சங்கீத கதை கேளு. போலாமா இன்னைக்கு இந்த கதைக்கு? இன்னைக்கு இந்த கதை ஒரு அழகான குட்டி எலி பத்தின கதை. ஒரு அழகான ஊரு. அந்த ஊர்ல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்கதான் நம்ம குட்டி எலியும் வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த குட்டி எலிக்கு ஊர் சுத்துறனா ரொம்ப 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 பிடிக்கும். ஒரு நாள் ஒய்யாரமா அந்த ஊரை சுத்தி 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 வந்துட்டு இருந்துச்சு. ஏ டங்கு டக்கா டங்குரு டக்கா டங்கு டக்கா டங், ஏ டங்கு டக்கா டங்குரு டக்கா டங்கு டக்கா டங். அப்படி ஊரை சுத்தி வந்துட்டு இருக்கும்போது நடு ரோட்ல ஒரு பெரிய பன்னு கிடந்துதான். அந்த பண்ணை பார்த்தோனையும் எலிக்கு பசி ரொம்ப அதிகமாயிருச்சான். எப்படியாவது அந்த பண்ணை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு போய் பதுக்கி வச்சிடணும், அதை வச்சு நம்ம ரொம்ப நாள் சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த பண்ணு பக்கத்துல போய் நின்னு சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு பண்ணை அதோட வீட்டுக்கு தள்ள ஆரம்பிக்குது. முன்னாடி பக்கம் போய் நின்னு ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 தள்ளு. ஆனா அந்த பண்ணு நகரவே இல்லை. சரி நம்ம பின்னாடி போய் தள்ளலாம்னு சொல்லிட்டு பின்னாடி பக்கமா போய் ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 தள்ளு. அப்பையும் அந்த பண்ணு கொஞ்சம் கூட அசையல. சரி வலது பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு போய் தள்ளலான்னு முயற்சி பண்ணி அந்த பக்கம் போய் நின்னு ஏ தள்ளு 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 தள்ளு. அப்பையும் அந்த பண்ணு கொஞ்சம் கூட அசையல. என்னடா பண்றதுன்னு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு பண்ணை அப்படியே சுத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சு எட பக்கமா போய் லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருந்து பண்ணை தள்ள ஆரம்பிச்சுது. ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 தள்ளு. எந்த பக்கம் தள்ளுனாலும் கொஞ்சம் கூட இந்த பண்ணு அசையவே மாட்டேங்குதே, என்ன பண்ண, எப்படியாவது இந்த பண்ணை நான் என் வீட்டுக்கு கொண்டு போகணுமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த எலிக்கு ஒரு சூப்பர் ஐடியா கிடைச்சது. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு வீட்டுக்கு ஓடி போய் சின்னதா ஒரு கயிறு எடுத்துட்டு ஓடி வந்தது. அந்த பண்ணை அந்த கயிறால கட்டி இழுத்துட்டு போலான்னு யோசிச்சு அந்த கயிறை பண்ணை சுத்தி கட்ட பாக்குது. ஆனா அது சின்ன கயிறு, பண்ணை சுத்தி கட்டவே முடியல. அச்சுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திருப்பி டங்கு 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 டங்குன்னு ஓடி ஒரு பெரிய கயிறு எடுத்துட்டு வருது. பெரிய கயிறு எடுத்துட்டு வந்து அந்த பண்ணை சுத்தி கயிறால கட்டிடுது. அதுக்கப்புறம் பண்ணை இழுக்குது இழுக்குது இழுக்குது, ஏ இழு இழு இழுன்னு இழுக்குது. ஆனா பண்ணு கொஞ்சம் கூட அசையல. என்னடா பண்றது, இந்த பண்ணை நம்ம எப்படி நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுன்னு யோசனையில நிறைய வித்தைகள் பண்ணியும் முயற்சிகள் பண்ணியும் அதுல வெற்றி காண முடியாம எலிக்கு பசி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த பண்ணுக்கு பக்கத்துல போய் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமா நுரண்டி அதை சாப்பிட ஆரம்பிச்சுது. கொஞ்சம் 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 கொஞ்சம்னு நிறையா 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 பண்ணை சாப்பிட்டுருச்சு. பண்ணும் ரொம்ப சின்னது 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 சின்னதாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பண்ணு ஈஸியா எலியோட வீட்டுக்குள்ள போயிடுச்சு. இப்ப பண்ணு ரொம்ப சேஃபா எலியோட வீட்டுக்குள்ள இருக்குது. அதுக்கு ஒரே சந்தோஷம், ஏய் பண்ணு இப்ப என்னோட வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாமளும் வீட்டுக்குள்ள போலான்னு அப்படியே உள்ள போகுது. ஆனா அந்த எலினால அதோட வீட்டுக்குள்ள போகவே முடியல. ஆ ஆ ஆன்னு உள்ள நுழைச்சு நுழைச்சு பாக்குது. அதோட வயிறு போய் எல்லா பக்கம் முட்டிக்குது, உள்ளேயே போக முடியல. பண்ணு சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த எலிக்கு வயிறு ரொம்ப பெருசாயிடுச்சு. அதோட வீட்டுக்குள்ளேயே போக முடியல. அப்படியே வாசல்ல உட்காந்துட்டு அழுகுது.
நான் யாருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா இப்படிதான் என் வயிறு ரொம்ப பெருசாகி என்னோட வீட்டுக்குள்ள கூட போக முடியல அப்படின்னு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணுச்சு நம்ம பேராசையான எலி. பத்தின ஒரு அழகான பாடலை நாம இப்ப கேட்க போறோம். எலி ராஜா வீட்டுல தான் கல்யாணமா, எலி ராஜா வீட்டுல தான் கல்யாணமா. ஒரு எலி வந்து ஊருக்கெல்லாம் சொல்லுச்சான், ரெண்டெலி ஓடி வந்து ரத்தன கம்பளம் போட்டுச்சான், மூணு எலி ஓடி வந்து முக்காலிய போட்டுச்சான், நான்கு எலி ஓடி வந்து நாதஸ்வரம் வாசிச்சான், அஞ்சு எலி ஓடி வந்து மஞ்சள தான் அரைச்சிச்சான், அஞ்சு எலி ஓடி வந்து மஞ்சள தான் அரைச்சிச்சான். எலி ராஜா வீட்டுல தான் கல்யாணமா கல்யாணம், எலி ராஜாவுக்கு கல்யாணம். ஆறு எலி ஓடி வந்து ஆட்டமெல்லாம் ஆடிச்சான், ஏழு எலி ஓடி வந்து ஏவல் எல்லாம் செஞ்சுச்சான், எட்டு எலி, எட்டு எலி ஓடி வந்து எட்டி எட்டி பார்த்துச்சான், ஒன்பது எலி ஓடி வந்து ஒய்யாரமா நடந்துச்சான், 10 எலி, 10 எலி, 10 எலி ஓடி வந்து பந்தல் எல்லாம் போட்டுச்சான். அங்கே ஒரு பூனை வர எலி எல்லாம் ஓடுச்சா, அங்கே ஒரு பூனை வர எலிகள் எல்லாம் ஓடுச்சா, ஓட்டமா ஓடுச்சா. எலி ராஜா வீட்டுல தான் கல்யாணமா.